அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான பிரட் அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது ரொம்பவே ஈஸிங்க. பேச்சுலர்ஸ்ல இருந்து செய்ய தெரியாதவங்க எல்லாருமே இந்த பிரட் அல்வா செய்யலாம். இது எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிரெட் அல்வாக்கு ஒரே ஒரு முழு பிரெட் எடுத்துக்கோங்க, அதுவே இதுக்கு போதுமானது. ஒரு பிரெட் எடுத்துக்கிட்டு அது சைடில் இருக்க ஓரங்களை கட் பண்ணிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி துண்டுகளை வெட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். இந்த எண்ணெய் காஞ்ச உடனே இந்த பிரெட் கட் பண்ணி வச்சிருக்க பிரெட் எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பொரியணும், பொன்னிறமாக இருக்கணும். எண்ணெய் பிடிக்கும் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமான கலர் வந்தோடனே எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இதில் எந்த ஒரு கலர் ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால இந்த கலர் பிரெட் அல்வாக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சோடனே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கிறேன். இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க. அதுக்குள்ள நான் ஒரு 4 ஏலக்காவை துண்டி தட்டி எடுத்து இதில் போட்டுக்கிறேன். இப்போ ஏற்கனவே பொரிச்சு வச்சிருக்கிற இந்த பிரெட் துண்டுகளையும் இதிலே போட்டு நல்லா கொதிக்க வைங்க. முக்கியமானது அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு இது எல்லா துண்டுகளையும் போட்டு நல்லா கிளறிட்டே இருங்க. இந்த தண்ணியெல்லாம் சுண்டி நமக்கு வந்து பிரெட்டோட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இந்த மொறுமொறுப்பு கிறிஸ்பி எல்லாம் போய் நல்லா சாஃப்ட்னஸ் வரும். அந்த அளவுக்கு சிம்மிலே வச்சு கிளறிட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு கிளறின பிறகு நம்ம ஒரு கப் அளவு பால் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நான் காய்ச்சி ஆற வச்ச பால், நீங்களும் அதே மாதிரி எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கிளறிட்டே இருக்கிறேன். நல்லா ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ திராட்சை, முந்திரி, ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டிங்கன்னா சூப்பரான பிரட் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. மறக்காமல் சாப்பிட்டு உங்கள் கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். டாடா பாய்.